இந்த ஹஜ் கடமை இருக்குதா இல்லையா? கட்டாயம் செய்யணும். மக்களுடைய புகழ், மக்கள் நம்மளை வந்து ஹாஜின்னு சொல்லணும் என்ற அந்த பேராசை இருக்குது. இது நம்முடைய எல்லா அமல்களையும் நாசமாக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சில வியாபார இடங்கள்ல முதலாளிமாரெல்லாம் பெரும்பாலும் ஹாஜியால தான் இருப்பாங்க. போய்த்து அவருடைய பேர் அசீரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அசீர்னா அந்த சாமானை தாங்கன்னு சொன்னா பக்கத்துல வாயில தட்டுறான், பக்கத்துல ஏசுறான். என்ன அவர் செஞ்ச ஹஜ்ஜுக்கு மரியாதை கொடுங்க வாப்பா. நான் மரியாதை கெட்டத்தனமா பேசுனேனா? வாடா போடான்னு பேசுனேன்? இல்ல, நான் மரியாதை தான் பேசினேன். என்ன மரியாதை எதிர்பார்க்கறீங்க? ஹாஜின்னு சொல்லல நீங்க, என்ன அசீர் நான் மரியாதை கெட்டத்தனமா இப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு நம்முடைய முஸ்லிம்கள் ஹஜ்ஜிக்கு போனாலே ஹாஜி சொல்லப்படணும். இன்னைக்கு தொலைவாரா யாருக்குமே என்ன செய்யறது இல்ல, அசீர் முசல்லின்னு சொல்லணும்னு யாருமே சொல்றது இல்ல. சொல்றமா? அப்ப யாருமே எந்த அமலை செய்தாலும் அந்த பேருக்குரிய அடைமொழியை போட்டு கூப்பிடுறது இல்ல. இந்த ஹஜ்ஜிக்கு மட்டும் செய்யறாங்கன்னு சொன்னா பொருளாதார அதிகமா செலவழிக்கப்படுது, பணக்காரன்னு விளங்க. அப்பதான் மக்கள் பேச வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக உங்களுடைய அமல்களை செய்கிறது, உங்களுடைய தான தர்மங்களை செய்கிறது, உங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்கிறது. இதுதான் நான் அதிகமா பயப்படுறேன் என்று சொல்ல சொன்னாங்க. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஹஜ்ஜுடைய நேரத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. தவிர்த்து கொள்ளணும்.